கர்நாடக கல்வி நிறுவனங்களில் ஹிஜாபிற்கு விதிக்கப்பட்ட தடையை திரும்பப் பெறுவதாக அம்மாநில முதலமைச்சர் சித்தராமையா அறிவித்துள்ளார். கர்நாடகாவில் உள்ள பியூசி கல்லூரிகளில் மாணவிகள் வகுப்பறைக்குள் ஹிஜாப் அணியக்கூடாது என கடந்த ஆண்டு மாநிலத்தை ஆட்சி செய்த பாஜக அரசு உத்தரவு பிறப்பித்தது. இது பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதை அடுத்து ஹிஜாபிற்கு ஆதரவாகவும் எதிராகவும் பல்வேறு பகுதிகளில் போராட்டங்கள் வெடித்தன. இது தொடர்பாக நீதிமன்றங்களிலும் வழக்குகள் தொடரப்பட்டிருந்தன. இதில் பாஜக அரசின் தடை அறிவிப்பை கர்நாடக உயர்நீதிமன்றமும் உறுதி செய்திருந்தது. இதனால் சில இஸ்லாமிய மாணவிகள் பொதுத் தேர்வுகளை எழுத முடியாமல் போனது. இந்நிலையில் கர்நாடகா கல்வி நிறுவனங்களில் ஹிஜாப் அணிய விதிக்கப்பட்ட தடை அதிரடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. மைசூரில் நேற்று நிகழ்ச்சி ஒன்றில் பேசிய கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா இந்த அறிவிப்பை வெளியிட்டார். ஆடை மற்றும் உணவு சாப்பிடுவது அவரவர் தனிப்பட்ட விருப்பம் என்ற அவர், மக்கள் தங்களுக்கு விருப்பமான உடையை அணியலாம் என்றார். தற்போதைய காங்கிரஸ் அரசின் ஹிஜாப் தடை நீக்க அறிவிப்பு கர்நாடகாவில் இன்று முதல் அமலுக்கு வருகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.